அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம அமுத சுரப்பி பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ அமுத சுரப்பி ஓகேங்களா? கம்பெனி பேர் வந்து தமிழில் அமுத சுரப்பி. இது வந்து மகாராஷ்டிரா கம்பெனி, அமுத சுரப்பின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நம்ம தமிழில் வேடே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ அமுத சுரப்பி ஓகேவா? ஸோ அமுத சுரப்பியில் நம்ம இங்கே பாருங்க 5600 வந்து விட்ரா கொடுத்துருந்தோங்க. ஸோ வந்துருச்சு. நான் நேற்றே எப்படி விட்ரா கொடுக்கணும்னு சொல்லி வீடியோலாம் போட்டிருக்கேன் ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ மறுபடியும் சொல்ல விரும்பலை, அதே வந்து பார்த்துருங்க. எல்லாமே எப்படி விட்ரா போடணும்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் அட்டாச் பண்ணுறேன், என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துருங்க சரியா? ஸோ விட்ரா வாலெட்டு பாருங்கள், 5600 இருக்குது. ஸோ எனக்கு கொடுத்த விட்ரா கொடுத்துட்டுங்க, விட்ரா வந்துச்சு சரிங்களா? ஸோ அதை நான் காட்டுறேன் பாருங்கள். நான் விட்ரா ப்ரூஃப் வந்து WhatsAppல் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், 5600 அப்படியே வந்துச்சு நமக்கு சரிங்களா? எந்த ஒரு டிடக்ஷனுமே இல்லை, அப்படியே வந்துச்சு. நம்ம வீடியோ பார்க்கும்போது இதில் வந்து பிடிச்சிட்றாங்க இல்லையா? நமக்கு வீடியோ பார்க்கும்போதே டிடிஎஸ்ன்னு சொல்லி பிடிச்சிட்றாங்க 5%. அதனால் வந்து இப்போ நமக்கு விட்ரா வாலெட்டில் வரக்கூடிய மணி எல்லாமே நமக்கு அப்படியே ரிசீவ் ஆகுது விட்ரா கொடுத்தா சரிங்களா? ஸோ விட்ரா கொடுக்கும்போது ஆதார் கார்டு, பேன் நம்பரு இதெல்லாம் கொடுத்துக்கோங்க. கேஒய்சி பண்ணுறதுக்கு அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் வந்து வரும், இல்லைனா வராது. கரெக்டான டீட்டெயில் கொடுங்க. நிறைய பேர் Registration பண்ணும்போதே தப்பு தப்பாக டீட்டெயிலாம் கொடுக்குறீங்க. இது வந்து உண்மையான கான்செப்ட், உண்மையான டீட்டெயில் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து வரும். இல்லைனா வந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்து பெண்டிங் என்றும் சரிங்களா? இது வந்து ஆட்டோமேட்டிக் தாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே பதிவு பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே வந்து வந்துடும். நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லாமே கரெக்டாக ரிசீவ் ஆகும் சரிங்களா? ஒரு மொபைலுக்கு ஒரே ஐடி தாங்க எல்லாமே சரியா? ஸோ நம்ம பேமெண்ட்டை எடுத்து காட்டியாச்சு. நீங்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, விட்ரா கொடுத்தா வந்துன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து காட்டிட்டோம் சரிங்களா? ஸோ இப்போ வந்து புதிய கண்டிஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து இன்றைக்கி காலையில் தான் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க ஓகேங்களா? அதாவது விட்ரா எடுக்க குறைந்தது 7 நாட்கள் 14 வீடியோக்கள் பார்த்து வைக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ண ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 7 நாள் ஓகேவா, 14 வீடியோ பார்த்துக்கணும். ஸோ 7 நாள் மட்டும் பத்தாது, 7 நாளில் 2 2 வீடியோ பார்த்துக்கணும். ஃப்ரீயாக 14 வீடியோ நீங்கள் பார்த்துக்கணும் ஓகேவா? அதுக்கப்புறமா தான் நீங்கள் விட்ராவே வந்து எலிஜிபிள் ஆக முடியும் சரிங்களா? ஸோ விட்ராவுக்கு எலிஜிபிள் ஆகிடுவோம். நம்ம வாலெட்டில் வீடியோ பார்த்து வரக்கூடிய அமௌண்ட்டு 200 ருபீஸ் இருந்தால் நமக்கு விட்ரா வாலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும் சரிங்களா? அதை வந்து நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ரெஃபர் பண்ணி அந்த ரெஃபர் அமௌண்ட்னு சொல்லி ஆட் ஆகுது இல்லையா, அது 300 ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் வந்து விட்ரா வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள், விட்ரா வாலெட்டுக்கு ஒன்ஸ் மணி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் அக்கௌண்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்குள்ளே அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பேன் நம்பர், ஆதார் நம்பர் கேட்கும். முதல் முறை வெரிஃபை செய்ய ஒரு நாள் ஆகும் ஓகேவா? PAN number, Aadhaar number, account நம்பர்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே வெரிஃபை பண்ணுவாங்க. 1 ரூபா அனுப்பி நமக்கு செக் பண்ணி பார்ப்பாங்க சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம அடுத்த நாள் வந்து 8வது நாள் நம்ம வந்து விட்ரா கொடுத்துக்கலாம். 48 மணி நேரத்தில் வந்துடும். விட்ரா கொடுத்தா ஃபஸ்ட் டைம் விட்ரா பண்ணும்போது நம்ம 48 மணி நேரத்தில் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம காலையில் கொடுத்தா ஈவினிங்கே வந்துன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ நம்ம பேங்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும் தான் வந்து நமக்கு அவங்க விட்ரா கொடுப்பாங்க, திங்கள் டு வெள்ளி. சரிங்களா? இலவச திட்டத்திற்கு 2 முறை மட்டுமே பணம் எடுக்க முடியும். அதாவது இந்த பாயிண்ட் பாருங்கள், எல்லாம் நோட் பண்ணுங்கள். இலவச திட்டத்துக்குன்னா ஃப்ரீ பிளான், மொத்தம் 3 பிளான் இருக்குங்க. ஃப்ரீ பிளான் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுவீங்க. பேசிக் பிளான் இருக்குது 699 ரூபா பேக்கேஜ், அதில் உள்ளவங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பிளான் இருக்குது 8000 ரூபா பேக்கேஜ். ஓகேவா? ஸோ இந்த 3 பேக்கேஜ் கம்பெனிக்குள்ளே இருக்குது. ஃப்ரீ பேக்கேஜில் வரவங்க இலவச திட்டத்திற்கு மாதம் 2 முறை மட்டுமே பணம் எடுக்க முடியும். அதாவது நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணியிருக்கீங்க, 5000 6000 ரூபா வந்து வாலெட்டில் வச்சுருக்கீங்க என்ன மாதிரி. சரிங்களா? ஸோ நீங்கள் விட்ரா பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து 2000 தான் வந்து எடுக்க முடியும். ஸோ 2000 இன்றைக்கி கொடுப்பீங்க, அது வந்துடும். ஸோ அடுத்த வாட்டி 2000 கொடுக்க போகிறீங்க அடுத்த நாள், அதுவும் வந்து வந்துச்சு அப்படின்னா, ஸோ அடுத்து உள்ள தொகையை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பேசிக் பேக்கேஜுக்கு மூவ் ஆகணும். இல்லைனா வந்து நீங்கள் இலவசமாகவே தொடர விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த மாதம் தான் எடுக்க முடியும். ஸோ இலவசமாக தொடர்றது வந்து டீம் எடுக்கக்கூடிய நபர்லாம் வந்து இலவசமாக தொடராதீங்க, வேஸ்ட்டு. ஸோ நீங்கள் எல்லாமே 690 ரூபா பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. சரியா? ஸோ இங்கே பாருங்கள், நான்லாம் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய ஐடி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எனக்கு பேர் கீழே ஃப்ரீன்னு இருக்கா? இல்லை, பேசிக்னு இருக்குது. நான் வந்து 690 ரூபா பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், அடுத்த பேக்கேஜ் எனக்கு இங்கே ஷோ ஆகிட்டு இருக்குது. 7300 ரூபா நான் கட்டினா போதும். சரிங்களா? ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 699 காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா இது வந்து 7300ன்னு சொல்லி அடுத்த பேக்கேஜ்னு ஷோ ஆகும். நீங்கள் பேசிக்னு சொல்லி மாறிடுவீங்க. எல்லாமே 690 ரூபா பேக்கேஜ் எடுத்துருங்க, அது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம கீழே இந்த பிளானில் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த பிளானுக்கு போயிடணும். பேசிக்கு நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாமே அடுத்து வந்து வரும்போது நமக்கு கமிஷன் கிடைக்கும். இல்லை நம்ம ஃப்ரீ பிளானில் தான் இருக்கோம், நம்ம டீம் மெம்பர்ஸ் கீழே உள்ளவங்க நமக்கு முன்னாடி பேசிக் பேக்கேஜ் போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து கமிஷன் கிடைக்காது. சரிங்களா? ரெஃபரல் கமிஷன் கிடைக்காது. ஸோ பிளான் டீட்டெயிலாம் வந்து நேற்று அனுப்பிச்சிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அது பார்க்கல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பார்த்துருங்க. சரியா? ஸோ 690 ரூபா பேக்கேஜை போயிட்டோம் அப்படின்னா நமக்கு 15 ரூபா டெய்லி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு பாருங்கள், 5600 ரூபா வந்தது, அப்படியே வந்து நமக்கு வந்துச்சு. சரிங்களா? நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஃப்ரீ பிளான்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் அலட்சியமாக தான் நானும் இருந்தேன். ஆனால் எஃபோர்ட் போட்டேன், நல்ல கம்பெனி தெரிஞ்ச வாட்டி எஃபோர்ட் போட்டேன். உண்மையாகவே பேமெண்ட் வந்து வந்துட்டுருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. இலவசமாக எந்த கம்பெனி இது வரைக்கும் நமக்கு வருமானம் வந்து தரல. அதுவும் இவங்க வந்து 3 மாதம் வரைக்கும் தராங்க. சரிங்களா? ஃப்ரீ பிளானில் மட்டும் இல்லை, நீங்கள் பேசிக் பேக்கேஜ் மூவ் ஆகிடுங்க. இல்லைனா நம்ம டீம் எடுத்து வைக்கக்கூடிய நபர்கள்லாம் பேசிக் பேக்கேஜுக்கு வந்து மூவ் ஆகணும். இல்லைனா நம்ம டீம் மெம்பர்ஸு பேசிக் பேக்கேஜ் எடுத்து நமக்கு முன்னாடி எடுத்துட்டாங்கன்னா கமிஷன் கிடையாது. சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து லெவல் இன்கம் கிடையாது. இந்த கான்செப்டில் நமக்கு வந்து டேரக்ட் ரெஃபரல் இன்கம் தான், லெவல் 1 தான். சரிங்களா? ஸோ இந்த 7000 ரூபா பேக்கேஜில் மட்டும் நமக்கு 2 லெவல் வச்சுருக்காங்க. அதுவும் நேற்று நான் வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. Full plan details. அதை பார்க்கல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துடுங்க. சரிங்களா? ஸோ அமுத சுரப்பி நமக்கு உண்மையாகவே அமுதமாக தான் சுரக்குது. நம்ம அந்த ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணி இவ்வளோ வந்தோம். ஸோ நமக்கு வந்து பேசிக் பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணியாச்சு. நமக்கு வந்து 5000 ருபீஸ் வந்து 2 நாளில் வந்து வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு மக்கள் வந்து ஃப்ரீ கான்செப்ட் வந்து விரும்புகிறாங்க. நல்ல கான்செப்டாக நம்ம மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளும் சம்பாதிக்கலாம். ஸோ நீங்களும் அதே மாதிரி தான். ஸோ நிறைய பேருக்கு சொல்லுங்கள், நிறைய மெம்பர்ஸை கொண்டு வாங்க, நீங்களும் வந்து சம்பாதிங்க. சரிங்களா? டெய்லி 8 ரூபான்றது பெரிய விஷயங்க. நம்ம டவுன்லைன் மெம்பர்லாம் டெய்லி 8 ரூபா பார்த்தாங்கன்னா நமக்கு 1 ரூபா கிடைக்கும்.
ஸோ எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெஃபலில் my ரெஃபலில் 356 பேர் இருக்காங்க. இந்த 356 பேரும் கரெக்டாக அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு வந்தால் வச்சுக்கலாம், டெய்லி 8 ரூபா சம்பாதிச்சாங்க அப்படின்னா எனக்கு 356 ரூபா கிடைக்கும். சரிங்களா? இதிலே பாருங்கள், 65 பேர் இன்னும் இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருக்காங்க ஆப்பை. ஏன் இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னு தெரியல. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதா இன்ஸ்டால் பண்ணுறது? இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஆட்ஸ் பார்த்துட்டு வாங்க. யாருமே அலட்சியமாக நினைக்காதீங்க. நல்ல இன்கம் தந்துட்டுருக்காங்க இந்த கம்பெனிலேருந்து. ஸோ பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்புகள் கிடைக்குங்க. யாரோ ஒரு மூலியமாக தான் வாய்ப்புகள் கிடைக்கும். எனக்கும் யாரோ ஒரு மூலியமாக தான் வந்துச்சு. நானும் ஃபஸ்ட்டில் அலட்சியமாக தான் நினச்சேன். அப்போ விசாரிக்க ஆரம்பித்தேன், நல்ல கம்பெனின்னு பட்டது. உடனடியாக டீம் மேக் பண்ணு, நமக்கு வந்து வந்துச்சா விட்ரா வந்து வந்துச்சா, விட்ரா ப்ரூஃபும் நான் வந்து காட்டிட்டேன்னா சூப்பரான வாய்ப்புங்க, தவற விட்டுறாதீங்க. சரியா? ஓகேங்க. ஸோ விட்ரா ப்ரூஃப் மறுபடியும் நான் ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் சொல்லுங்கள் இந்த வாய்ப்பை. கம்பெனி வந்து பேமெண்ட் தரத்துக்கு ரெடியாக இருக்குது. 25 லட்சம் வாடிக்கையாளர்ஸை உருவாக்குறது தான் உங்களோட லட்சியமே. சரிங்களா? ஸோ உருவாக்கிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய விளம்பரங்கள் எல்லாமே வந்து நமக்கு கம்பெனிக்கு வந்து வரும். இப்போயே பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள்லாம் குவாலிட்டியாக தான் இருக்குது. எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? நமக்கு வந்து லோக்கல் சேனலில் ஓடும் இல்லையா, டிவி, அதாவது ஒரு துணிக்கடை விளம்பரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய லேண்டு சேலு, இதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ ரெகுலராக இருக்கா பார்க்க. ஸோ நமக்கு பிடிச்சதான் போய் வாங்க போகிறோம் இல்லையா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.